எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாசி பௌர்ணமியில் சட்டுன்னு போய் இதை செய்யுங்கள், கடன் அடைவதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீர்கள், மிக மிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ மா பௌர்ணமி அப்படின்னாலே நம்மளோ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது முழு நிலவு. அந்த முழு நிலவில் போயிட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் உக்காந்துருங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு எப்படி எந்த மாதிரி ஏற்படும்னு சொல்ல முடியாது. திடீர்னு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், இவங்க திடீர்னு இருக்கும் போதே திடீர் அதிர்ஷ்டம் அடித்த மாதிரி அடிச்சிருச்சு இவங்களுக்கு, இவங்களுக்கு எங்கேயோ புதையல் கிடச்சிருக்கு கிடச்சிருக்குது அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பேசுகிறத நம்மளுமே பேசியிருக்கிறோம் அந்த மாதிரி. இப்போ அந்த பௌர்ணமி ஆகப்பட்டது முழு நிலவு, சந்திரன் சந்திரன் ஆதிக்கம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் அதிகமாக புரள்வதை புரளுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். எடுத்துக்காட்டுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சு ஏழுமலையான் கோவிலே நம்மளுக்கு திருப்பதி ஏழுமலையான் கோவிலே நம்மளுக்கு எடுத்துக்காட்டு. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா புழங்காத பணமே கிடையாது அந்த கோவிலில், அவ்வளோ பண வசதி. சரி, இப்படி இருக்குது. இப்போ நம்ம நிலவில் மாலை நேரத்தில் போயிட்டு இரவு ஒரு ஆறு மணி ஏழு மணி போல் நிலவு நேரத்தில் உட்காருங்க, நிலவில் உக்காருங்க. நல்லா உக்காந்து முடிஞ்சால் உங்களுக்கு தியானம் பண்ண தெரியும்னா தியானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தியானம் பண்ணி சி சிவபெருமானே அங்கே உட்காந்துருக்கிற மாதிரி மனசில் நினச்சி நீங்கள் தியானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. சரி, இது செய்கிறோம்மா. அடுத்தது சட்டுன்னு இதை செய்ய சொல்கிறீங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பௌர்ணமி வந்து இன்றைக்கே நாளைக்கு தான் ஆனால் கிரிவலம்னு போட்டிருக்குது கேலண்டரில். எனக்கு என்னோட ஏன் தெரில, என்னோட கேலண்டரில் கி கிரிவல பாதை நாளைக்குன்னு போட்டிருக்குது. நாளைக்கு தான் பௌர்ணமி. நாளைக்கு இரவு நேரம் இதை நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா பகலில் முதல்ல இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் கடன் அடைவதை நம்ம கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். என்னன்னா இப்போ எப்படி நிலவு வந்து ஃபஸ்ட்டு பௌர்ணமி, அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து போகும். தேயிற மாதிரி என்ன ஆகும், இனிமே வர்றதெல்லாம் நம்மளுக்கு தேய்பிறை. அதனால் இன்ற பௌர்ணமி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கடன் இப்போ உங்களுக்கு யாருக்கோ ஒருத்தவங்க கடன் இருக்குது, இப்போ ஒரு ஒரு மூணு லட்ச ரூபா கடன் இருக்குன்னு வச்சுக்குவோம். அவங்க கிட்ட ஒரு மூவாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போய் அந்த தொகையில் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்து பாருங்க. அந்த கடனை நீங்கள் மூணாயிரம் ரூபாய் கடனை நாளைக்கு பௌர்ணமியில் மனசார உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. குலதெய்வம் நமக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த நேரத்தில் ஒரு கழுத்தை நெரிக்கிற பிரச்சனை இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு குலதெய்வம் அருள் புரிவாள். அதே மாதிரி நிறைய விஷயம் நான் சொல்கிறேன், நிறைய விஷயம் நிறைய பேர் என்னோட சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறாங்க, நீ சொல்கிறது எல்லாமே பலிக்குது, எல்லாமே பலிக்குது கிடையாது, நான் ஒன்றும் அம்மா ஒன்றும் கிடையாது, சும்மா சொல்வேன், நீ சாதாரணமாக நான் சாதாரணமாக சொன்னால் கூட அது மறுநாள் பார்த்தீங்கன்னா பளிச்ச மாதிரி ஆயிடுது அப்படின்றாங்க. அந்த மாதிரி இப்போ நான் சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்க, நாளைக்கு நான் நீங்கள் சொல்கிறத நான் கேட்டேம்மா, நான் இந்த நீங்கள் சொன்னது மாதிரி நான் ஒரு மூவாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போய் அந்த கடனை அடைச்சேன், எனக்கு கடன் அடைவதை என் கண்கூடாக காட்டினா அந்த மகமாயி. நாளைக்கு வந்து எல்லா குலதெய்வத்தையும் வேண்டிக்கலாம். அதே மாதிரி கு குத்து விளக்கு பூஜை இருக்கு இல்லைங்களா, விளக்கு பூஜை பண்ணுற இடத்துல போய் கலந்துக்கோங்க பௌர்ணமி அன்னைக்கு. அது என்னால் கலந்துக்க முடியாதமா, பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த மாதிரி கோவில் இல்லைன்னுனீங்கன்னா நீங்களே ஒரு குத்து விளக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு விளக்கு ஏற்றி குத்து விளக்கு பூஜை செய்யுங்க. அது ஒன்றும் பெருசாக எதுவும் கிடையாது. நூற்றி எட்டு தரம் குத்து திருவிளக்கே போற்றி சொன்னாலே போதுங்க, அதுவே குத்து விளக்கு பூஜை தான். நம்மளுக்கு ரொம்ப எளிமையாக ரொம்ப ஆச்சாரமாக அனுஷ்டானமாக செய்யணும்னு அவசியம் இல்லை. நாளைக்கே பௌர்ணமி, நான் இதை கடைப்பிடிக்கிறேன், என் வீட்டில் பணத்துக்கு தான் பஞ்சமாக இருக்குது, என் வீட்டில் கடன் தொந்தரவாக இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் நாளைக்கு குத்து விளக்கு பூஜை செய்யுங்க. கண்டிப்பாக பணத்துக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். அந்த இடத்துல மகாலட்சுமியோட அம்சம் நிறைஞ்சிருக்கும் நம்ம வீட்டுக்கிட்ட. நம்மளோட வீ நம்ம நம்ம வீட்டு அந்த எந்த இடத்துல நீங்கள் விளக்கு பூஜை பண்ணுறீங்களோ அந்த செய்ய மாதம் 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 நீங்கள் பௌர்ணமி பூஜையை தவற விடாதீங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, மார்வாடிகள்லாம் பௌர்ணமி அன்னைக்கு கரெக்டாக அழகான ஒரு சிகப்பு சேலை எடுத்து கட்டிக்குவாங்க. பல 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 பலான்னு இருக்கும் அந்த சேலை. சொல்லுவாங்கல்ல, அழுக்கு நைட்டியோட சில பேர் அதே நைட்டியோடயே இருக்கிறத விடவே குளிச்சு முடிச்சுட்டு ஒரு சாரீ எடுத்து கட்டி நீங்கள் உட்காந்து பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா பணங்காசு இருக்கும். பணம் நிறைய வச்சுருப்பாங்க அவங்க. அந்த சேலை கட்டிக்கிட்டு காலையில் என்னவோ எங்கேயோ வெளியில் போகிற மாதிரி எப்படி மா ஒரு சிலர் சொல்கிறது பேச்சுக்கு உண்டு. எங்கள் மாமியார் காலைல எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ஒரு சேலை கட்டிக்கிட்டு உக்காந்துப்பாங்க அப்படின்னா அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த மகாலட்சுமியை வரவேற்கிறதுக்கு தான் அவங்க உட்காந்துருக்குறாங்க. எந்த வீட்டில் அந்த மாதிரி ஒரு பளிச்சுன்னு ஒரு உடை உடுத்தி பளிச்சுன்னு அதுக்காக போயிட்டு ஆண்கள் வந்து நீங்கள் இதை மாதிரி நீ நைட்டி போடாத, நீ சேலை கட்டு அப்படின்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க குடும்பத்தில். தயவு செய்து சொல்கிறேன், என்னால் ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வரவே கூடாது. அந்த மாதிரி ஒரு பொழுதும் பெண்களை இது பண்ணாதீங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சேலை கட்டினா கூட போதும். வெள்ளிக்கிழமை நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சேலை கட்டிக்கிட்டு பூஜை பண்ணி பாருங்களேன், இந்த கடன் பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது தொழில் நல்லா மேம்படும். நீங்கள் சொல்கிறீங்களா எங்கள் வீட்டுக்காரர் ஆட்டோ வச்சுருக்கிறாருமா, குட்டி யானை வச்சுருக்கிறாருமா அப்படின்லாம் என்ன கேட்குறீங்க இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா ஓடும் நம்மளுக்கு. எந்த எந்த சின்ன சின்ன வியாபாரம், பூ வியாபாரமாக இருந்தாலும் நல்லா நமக்கு அபிவிருத்தி காட்டும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த விளக்கு ஏற்றுறதுலையே அதிக சூட்சமும் இருக்குது. அந்த குத்து விளக்குல கொஞ்சம் மறக்காமல் பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டு அதில் என்ன பண்ணுறீங்கன்னா, அது ஒரு டைமண்டு கற்கண்டை போட்டு ஒரு தாமரை விதை வாங்கிட்டு வந்து அதில் போட்டு விளக்கேற்றி பாருங்கள், குத்து விளக்கில். அதே மாதிரி தாமரை தண்டு திரி எடுத்து அதில் விளக்கேற்றி பாருங்கள். ஐஸ்வர்யம் பெருகலைன்னா என்ன ஏன்னு கேளுங்க. அதே மாதிரி விஷயந்தான் இப்போ நான் சொல்கிறது. உங்கள் கடன் தேய வேண்டும், எனக்கு கடன் தான் கழுத்தை நெரிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு நீங்கள் பௌர்ணமி அதுவுமா உங்கள் கடனை கொஞ்சமாவது போய் அடைக்க ட்ரை பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு. நகை நகை அடமானம் வச்சுருக்கீங்களா, அந்த நகைக்கு மேலே போய் கொஞ்சம் பணம் கட்டிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த கடன் தேய்ந்து போகும். பௌர்ணமி எப்படி முழு நிலவாக இருந்து தேய்ந்து போகுதோ அதே மாதிரி நம்ம கடனையும் தேய. அதனால தான் தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை சஷ்டி, இதெல்லாம் இதுக்கெல்லாம் தேய்பிறை சஷ்டி. அதுவும் போன தடவை செவ்வாய்க்கிழமையில வந்து இது தேய்பிறை சஷ்டி. நிறைய பேருக்கு நான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பிள்ளைங்க பலன் அடைஞ்சேன்னு எனக்கு பதில் போட்டிருக்கீங்க. எனக்கு அதே ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இதை முழுவதும் இந்த மாதிரி நம் மனசார முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வம் கோயில் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்குது, என்னால் போக முடியுமா, காலைல போயிட்டு சாயங்காலம் வந்துடலாம் அப்படின்றவ கிட்டத்தில் இருக்குதுன்னா போயிட்டு வாங்க. ஒரு இரவாது ரொம்ப ஒரு மாதிரி என்ன நடக்குதுன்னே தெரில என் வாழ்க்கையில், ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு சூழ்நிலை அமுத்தி பிடிக்குது, எனக்கு நெஞ்ச நிமிர்த்த முடியல அப்படின்றவங்க எல்லாருமே இந்த ஒரு ராத்திரி சரி குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல, ரொம்ப தூரம் இருக்குது, பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயில், அம்மன் கோவிலோ முருகன் கோவிலோ இருந்தால் ராத்தங்கிட்டு வாங்க. பௌர்ணமி நிலவில் போய் நல் நிலவு நம்ம மேலே படுற மாதிரி படுங்க. அந்த வி அந்த கோயில் சேஃப்டியான கோயிலான்னு முதல்ல பாருங்கள். கோல்டு தங்கம்லாம் போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப பத்திரமா இருக்கணும். அந்த விஷயத்தில் ரொம்ப பாதுகாப்பாக நல்ல ஒரு ஆம்பளைங்களாம் நிறைய இருக்கிற தங்குறவங்களா நல்லா இடமா இருந்தால் பார்த்தா நைட்டு தங்கிட்டு வாங்க. பௌர்ணமி நிலா வெளிச்சம் மிக மிக நமக்கு அதீத ப பலத்தை பணபலத்தை நமக்கு கொடுக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் இதை நான் பண்ணம்மா, கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது எனக்கு நடந்துச்சுமா நீங்கள் எனக்கு ரிப்ளை பண்ணுவீங்க பாருங்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.